America வை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இந்தியாவுக்கு இல்லை. அதனால America பொருளாதாரம் சரிந்தாலும் இந்திய பொருளாதாரம் வலுவாக இருக்கும். அந்த கண்ட்ரியில இருக்கின்ற ஒரு சிட்டிசனுக்கு கொடுக்கிற சேலரி தான் America உங்களுக்கு கொடுக்குதா? The product delivery wise, the talent wise, the IQ wise, we are same or more than the others. அங்க 5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறது இங்க 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு சமம். அங்க இருந்து நீங்க வந்து போற செலவு, உங்களுடைய டைமிங், நீங்க எங்கேயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ஃபேமிலியோட சேர்ந்து இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அங்க போய் ஒர்க் பண்ணணுமா? இங்க இருந்து அங்க போறதை நிறுத்தணும்னு வச்சுக்க, அவன் எங்க போய் ஆள் எடுப்பான்? அங்க எடுத்தானாக்கா double the salary, they cannot survive. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. அமெரிக்காவில் நடக்கும் ஆட்குறைப்பு மற்றும் அதனுடைய பிரதிபலனாக இந்தியாவில் தங்கத்தின் விலை, இதுதான் என்னுடைய டாபிக்கு. இந்தியாவில் தங்கத்தின் விலை ஏறுதல் இறங்குதல் அமெரிக்க மார்க்கெட்டை பொறுத்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுச்சுவேஷன் மாறிட்டு வருது. அமெரிக்காவில் trump அதிபராக பதவி ஏற்றதற்கு அப்புறமாக அங்கே சில டவுன்ஸ் வந்தாலும் இங்கே தங்கம் ஏறுறதில்லை, அங்கே அப்ஸ் வந்தாலும் தங்கம் குறையறதில்லை. இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஜனங்களை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, எம்ப்ளாயிஸை அங்கேருந்து. நான் இங்கே ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். Oracle, Microsoft, Google, IBM, TCS, இது எல்லாத்துலேயுமே, இன்ஃபோசிஸ் எல்லாத்துலேருந்துமே ஆட்களை வெளியில் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, அட்ரிஷன் பண்ணிட்டு இருக்காங்க, ஆட்குறைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பொருளாதாரம் என்ன ஆகும் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அமெரிக்காவை சார்ந்து தான் இந்தியா இருந்த காலம் மலையேறி விட்டது. அது வந்து நம்ம ஆணித்தரமாக இப்போ சொல்லலாம். இங்கேயே நிறைய மேக் இன் இந்தியாவில் நிறைய கம்பெனிஸ் வந்துடுச்சு, நிறைய இங்கே ப்ராடக்ட்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம டிஃபென்ஸில் ஃபஸ்ட்டாக இருக்கோம். முதல்ல America ரஷ்யாவை தான் நம்பிக்கிட்டு இருந்த நம்ம சில ப்ராடக்டை நம்மளே டிஃபென்ஸில் செஞ்சு ராக்கெட் லான்ச்சர் இந்த மாதிரி ப்ராடக்டை சில கண்ட்ரிக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவு வளர்ந்துருக்கின்றோம். அப்போ ரொம்ப போக போகின்ற காலத்தில் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இந்தியாவுக்கு இல்லை. அதனால் America பொருளாதாரம் சரிந்தாலும் இந்திய பொருளாதாரம் வலுவாக இருக்கும். இது ஒரு கான்செப்ட். இப்போ தங்கம் இப்படி விலை குறைஞ்சிக்கிட்டே இருக்க, எதனால் குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால், அமெரிக்கனுடைய இங்கே ஸ்டெபிலிட்டியில் அங்கே கொஞ்சம் recession வரும் மாதிரி இருக்குது அப்படின்றனால இங்கே தங்கம் வந்து ஏற இறங்கல்ல இருக்குது. இது மேலும் குறையும்னாக்கா இது வந்து ஒரு ஸ்டாக்னேஷன் பாயிண்ட்டுக்கு ஆல்ரெடி தங்கம் வந்துச்சு, இஷ்டத்துக்கும் ஏறிட்டு இருந்தது, இப்போ இறங்கிட்டு இருக்கு, மேலும் இறங்கும். இது எப்போ இறங்கும்னாக்கா அவர் வட்டி விகிதத்தை குறைச்சாருனாக்கா, finance minister in USA 0.25 குறைப்பாங்க. அப்போ வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். 0.5 குறைக்க சான்ஸ் இருக்குது. சப்போஸ் 1% அங்கே குறைச்சிட்டாங்கனாக்கா பொருளாதாரம் எங்கே ஏறும், டாலரினுடைய மதிப்பு ஏறும், இங்கே வந்து தங்கத்தின் விலை குறையும். அதே மாதிரி இந்தியாவில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சாங்கனாக்கா தங்கம் விலை கொஞ்சமாக படிப்படியாக குறையும். இது வந்து ஒரு பொருளாதாரம். இப்படியே இருக்கட்டும். America வுக்கு போவோம். இப்போ திரும்ப America எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகிறாங்களே ஜனங்க, அட்ரிஷன் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஆட்குறைப்புக்கு அப்புறமா இவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக மந்த நிலைக்கு தான் வரும் America வில். இப்போ நான் ஒரு சின்ன கொஸ்டின் வந்து America வில் இருக்கிறவங்க கிட்ட கேட்குறேன். ஏன்னா நான் போட்ட பல வீடியோக்கு எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன சார் America உண்மையெல்லாம் நீங்கள் சொல்லிடுறீங்க, அங்கே வேலை செய்கிறவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க, அப்படி இருந்தால் எங்களோட மதிப்பு குறையாதா அப்படின்னு சிலர் கேட்குறீங்க. இதுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். America வில் வேலை செய்கிறவங்க, நீங்கள் அந்த கண்ட்ரியில் இருக்கின்ற ஒரு சிட்டிசனுக்கு கொடுக்குற சேலரி தான் America உங்களுக்கு கொடுக்குதா? உண்மையை சொல்லுங்க. இந்தியாவில இருந்து போறவங்க America எம்ப்ளாயிக்கு கொடுக்கின்ற அவனும் மனிதன் தான், நீங்களும் மனிதன் தான். Only the country difference, the skin colour difference, but the product delivery wise, the talent wise, the IQ wise, we are same or more than the others. நம்ம ஏற்கனவே அதர் வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்படி இருக்கும்போது America வில் கொடுக்குற சம்பளம் தான் நீங்கள் வாங்குங்களா? அமெரிக்க சிட்டிசன் வாங்குற சம்பளம் கொடுக்குறாங்களா உங்களுக்கு? நீங்கள் போகிறவங்களுக்கு அதில் 20%, 30% இதுலேருந்து ஈவன் 50% நீங்கள் கம்மியான வாங்குறீங்க. அதை ஏன் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சரி, America வுக்கு போகிறீங்க, அங்கே ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன இங்கே வந்து America வில் இங்கே வேலை செஞ்சாக்கா அது நம்ம கண்ட்ரி உயர்த்துகின்ற ஒரு மக்களின் ஒரு கடமையாக பார்க்கப்படும். இன்னொரு கண்ட்ரியில் போய் அடிமையாக தானே இருக்கும். நீங்கள் என்ன அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுங்களா? பிஸ்னஸ் மேன் ஆகிட்டு 100 பேர் 200 அமெரிக்கனுக்கு நீங்கள் வேலை கொடுக்குறீங்களா? இல்லையே. அங்கே இருக்கிற கம்பெனிக்கு போய் நீங்கள் வேலை தானே செய்கிறீங்க. கூலிக்கு மாரடிக்கிறதுன்றாங்க அங்கே. இந்த மாதிரி அங்கே போய் நம்ம கூலிக்கு தானே வேலை செய்கிறோம், கூலி வாங்குறோம், இங்கே அனுப்புகிறோம். அங்கே 5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறது இங்கே 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு சமம். இங்கே நான் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கினனாலும் இந்தியாவில் அட்லீஸ்ட் எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கும் இல்லையா? இங்கே கிராமத்துல இருந்தே ஒருத்தன் வரான்னு வச்சுக்கோங்க, சென்னைக்கோ இல்லை ஹைதராபாத், பெங்களூர் எங்கே போனாலும் கிராமத்தில் அவருக்கு ஒரு பர்மனன்ட் ரெசிடென்ஸ் இருக்கு இல்லையா? இங்கே ஏதோ கொஞ்சமான வாடகைக்கு தான் தங்கியிருக்க போறாரு. அட்லீஸ்ட் அங்கே போயிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா கூட அங்கேருந்து ஆப்ரேட் பண்ண போறாரு. ஆனால் அந்த விஷயம் உங்களால் America வில் முடியுமா? நீங்கெல்லாம் போயிட்டு உங்களுக்கு ரெண்ட் கொடுக்கணும், அதர் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், உங்களுக்கு போயிட்டு வர செலவு இருக்கு. இங்கன்னா நான் பைக்கு கார் எல்லாம் ஈஸியாக வாங்கிக்குவோம், அங்கே நீங்கள் வாங்க முடியும்னு சொல்றீங்க. ஆனால் the cost of the vehicle, the cost of the maintenance, அது இங்கே கம்பேர் பண்ணி பாருங்களேன். அந்த சம்பளத்தை இங்கே அங்கே 10 மடங்கு அதிகமாக சம்பளம் கிடைக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த 10 மடங்குக்கு 9 மடங்கு உங்களுக்கு செலவு இருக்கே. இங்கே நாங்கள் டெவலப் பண்ணுங்க அப்படின்னு தானே நான் சொல்கிறோம். இங்கே உங்களுடைய ஸ்கில்ல இங்கே இருக்க இந்தியன் கம்பெனியில் டெவலப் பண்ணீங்கன்னாக்கா இதில் ஒரு முக்கால் சம்பளம் உங்களுக்கு இங்கே கொடுத்தாலும் உங்களுக்கு சேவிங்ஸ் அதிகம். அதை மக்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். அங்கே போய் சம்பாதிக்கிறத விட இங்கே சம்பாதிக்கிறது கம்மியாக இருந்தாலும் இங்கே சேவிங்ஸ் நிறைய பண்ண முடியும், அங்கே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவு லாவிஷாக செலவு இருக்கும். என்னன்னா அங்கே போயிட்டு ஒரு ஒன்று குத்தனத்துல இருந்து ஒரு ரூம் எடுத்துட்டு எங்கேயோ ஒரு ஃப்ளாட்லேருந்து 80-90 கிலோமீட்டர் from the Chicago or New York, whatever it is. அங்கே தான் IT company இருக்குது. எங்கள் கிராமத்தில் போய் IT company வைக்கிறது இல்லை யாரும் அமெரிக்காவில். ஸோ அங்கேருந்து நீங்கள் வந்து போகிற செலவு, உங்களுடைய டைமிங், நீங்கள் எங்கேயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ஃபேமிலியோடு சேர்ந்து இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அங்கே போய் ஒர்க் பண்ணணுமா அப்படின்னும் போது, அங்கே ஜாப் கட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இங்கே கொஞ்சம் வந்து டெவலப் பண்ணிட்டோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோ இப்போ கூகுள் வந்து ஹைதராபாத்துக்கு வந்துச்சு. அதே மாதிரி ஐபிஎம் சென்னைக்கு வர வைப்பது ஐடி என்ஜினியர்ஸான நம்ம கையில தான் இருக்கு. நம்ம தான் கொண்டு வரணும். நம்ம தான் இந்த மாதிரி டேலண்ட்டை காமிச்சு இங்கேருந்து அங்கே போகிறத நிறுத்தணும்னு வச்சுக்க, அவன் எங்கே போய் ஆள் எடுப்பான்? அங்கே எடுத்தானாக்கா double the salary, they cannot survive. இங்கே தான் வந்தாகணும். அப்போ நம்ம டேலண்ட்டை இங்கே காமிச்சு இங்கே ஃபாரின் கம்பெனிஸை வர வச்சு இன்வெஸ்ட் பண்ணோம்னாக்கா கண்டிப்பாக இந்தியா பொருளாதாரம் வரும். ஒரு நாள் இந்தியா வல்லரசாக மாறும் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.